இந்த ஒரு காட்சியை பாருங்களேன். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா லேசான இருட்டு, வெளியே இருந்து பிரகாசமான ஒளி, அழகாக நேர்த்தியான வரிசையில் தூண்கள். நீங்கள் மதுரைக்கு கீழே பாண்டிய நாட்டில் எங்கே பார்த்தாலுமே இந்த தூணை ஒட்டின மாதிரி மனித உருவங்கள். அதுவும் இந்த கோயிலில் அதுக்கு மட்டும் ஒரு அழகான வண்ணம் பூசி பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், யாழி, அதுக்கு பின்னாடி அழகாக ராமர் வந்து வில்ல வச்சுக்கிட்டு இருக்க மாதிரி ஒரு சிற்பம், எல்லாருக்குமே சவால் விடுற மாதிரி ஒரு கலை. வந்த நேரம் பார்த்தீங்கன்னா பங்குனி மாத பிரம்மோற்சவம். இந்த கோயிலில் மட்டும் ரெண்டு பிரம்மோற்சவம் நடக்கும். நம்ம வந்த நேரம் வந்து பார்த்திங்கன்னா இந்த அபிஷேகமும் ஆராதனையும் நடக்குதுங்க. கம்பீரமான ஒரு ராஜ கோபுரம். அந்த ராஜகோபுரத்துக்கு எதிர்க்கவே பார்த்தீங்கன்னா எல்லாரையும் குளிர்விக்கிற மாதிரி ஒரு பெரிய தீர்த்தம். ராஜகோபுரத்துக்கு எதிர்க்கையே தீர்த்தத்தை பார்த்தது இந்த கோயிலில் மட்டும்தாங்க. பழமையும் இயற்கையும் மாறாமல் ஒரு அழகான கோயில், பறவைகளோட சத்தம். ஆமாங்க, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா திருப்புல்லாணி. ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்க திருப்புல்லாணியில் இருக்க ஆதி ஜெகநாத பெருமாள் கோயில் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு திவ்ய தேசம், ஆழ்வார்களால் பாடப்பட்ட ஒரு திவ்ய தேசம், நாற்பத்தி நாலாவது திவ்ய தேசம். இந்த அழகான கோயிலுக்கு எப்படி போகிறது அப்படின்னு பார்க்கலாங்க. நீங்கள் எங்கே இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் வந்துட்டு அங்கேருந்து பஸ்ஸை பிடிச்சி நீங்கள் திருப்புல்லாணிக்கு வந்துடணும். ராமநாதபுரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஏ இல்லை ஃபைவ் பி போகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் ஃபைவ் பியில் ஏறி ராமநாதபுரத்தில் இருந்து திருப்புல்லாணிக்கு வந்துட்டேங்க. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா கோயில் வந்து ஒரு ஐநூறு மீட்டர் தொலைவில் தான் இருக்கும். இந்த கோயிலோட சூழ்நிலை சுற்றுப்புறமே பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருந்தது. ஏன்னா ஒரு கிராமத்து சூழ்நிலையில், ஆனால் ஒரு ரொம்ப பழமையான கோயில், கூட்டமும் அதிகம் இல்லாமல் இருந்தது. ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் தான் வந்திருக்கோம். அந்த ஸ்டாப்பிங்லேருந்து பஸ் நிலை நிறுத்தத்துலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐநூறு மீட்டர் தொலைவிலேயே இந்த கோயிலை வந்து அடைஞ்சாச்சு. எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு கோயிலுக்கும் உள்ளே போகும்போது தான் ஒரு மன நிறைவும் ஒரு அமைதியும் கிடைக்கும். ஆனால் இந்த ஊரில் வந்து இறங்கின உடனே பார்த்திங்கன்னா ரொம்ப அமைதியாக இருந்தது, ஒரு மன நிறைவாக இருந்தது. ஏன்னா ராஜகோபுரம், அதை சுற்றியுள்ள நிறைய மரங்கள், ராஜகோபுரத்துக்கு எதிர்க்கவே பார்த்திங்கன்னா பெரிய தீர்த்தம். ஸோ இந்த தீர்த்தத்தோட அருமை பார்த்திங்கன்னா இந்த உத்தரகோச மங்கை இந்த மாதிரி ஒரு தொலைவில் இருக்க பெரிய வரலாற்று சிறப்பு வாய்ந்த கோயில்கள். ஆனால் இன்னமும் அமைதியாக இருக்க அழகான ஒரு கிராமம். அந்த மாதிரி இடத்துக்கு போகும்போது இந்த தீர்த்தம், இந்த குளங்கள்லாம் எதுக்காக இருக்குன்றது கண்டிப்பாகவே அதனோட பயன் தெரியும். ஏன்னா அங்கே வந்து தங்கிட்டு குளிச்சுட்டு அங்கேருந்தே நம்ம கோயிலுக்கு போகலாம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பெருசாக தங்குமிடம்லாம் எதுவுமே இருக்காது. அதனால தான் இந்த கோயிலில் பர்டிகுலராக பார்த்திங்கன்னா அந்த தீர்த்தத்துக்கு எதிர்க்கவே ஒரு மண்டபங்க. கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே கோயிலுக்கும் அந்த தீர்த்தத்துக்கும் எதிர்க்கவே ஒரு அழகான மண்டபம் இருந்தது. நல்ல வெயில் தான், பங்குனி மாதம் மார்ச் மாதம் தான் நமக்கு நல்ல வெயில் தான். ஆனால் அந்த மண்டபத்து கோயிலுக்கு முன்னாடி ராஜகோபுரத்துக்கு முன்னாடி இருக்க ஒரு மண்டபம் அது எப்பயுமே திறந்து தான் இருக்கும். ஸோ அந்த மண்டபத்திலக்கு எவ்வளோ ஒரு காற்றுங்க, ரொம்ப அமைதியாக இருந்தது. ஸோ இந்த மாதிரி தீர்த்தம் மண்டபங்கள்லாம் இதனோட பயன் என்னன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஊர்களுக்கு வரும்போது தான் உங்களுக்கு தெரியும். ஸோ ரொம்ப அழகான ஒரு அமைதியான சூழ்நிலையில் ஒரு கிராமத்தில் தான் இந்த கோயில் அமைந்திருக்கு. ரொம்ப பழமையான கோயில், ஒரு திவ்ய தேசமும் கூட. திவ்ய தேசம் அப்படின்னாலே ஆழ்வார்களால் பாடப்பட்டது. ஆறாம் நூற்றாண்டுலேருந்து எட்டாம் நூற்றாண்டில் இந்த ஆழ்வார்கள்லாம் இந்த திவ்ய தேசம், இந்த அவங்களோட நாலு நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் இந்த மாதிரி புத்தகங்களில் பாடல்கள் பாடியிருப்பாங்க.
இந்த கோயிலோட வந்து டைமிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் ஏழரை மணிலேருந்து மத்தியானம் வந்து பன்னெண்டரை வரைக்கும் இருக்குங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப மூன்றரை மணிக்கு திறந்து மாலை எட்டு மணி வரைக்கும் திறந்து வச்சுருக்காங்க. இந்த கோயிலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நிறைய சிறப்புகள் இருக்குது. ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆழ்வார்களால் பாடப்பட்ட ஸ்தலம். பர்டிகுலராக வந்து பார்த்திங்கன்னா திருமங்கை ஆழ்வார் அவர்களால் வந்து பார்த்திங்கன்னா இருபது பாசுரங்களுக்கு மேல் பாடப்பட்டுள்ளது. இப்போ நம்ம வந்திருக்கிறது பார்த்திங்கன்னா ஆதி ஜெகநாத பெருமாள் மூல மூலவர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா விஷ்ணுவோட மூன்று கோலங்களையும் பார்க்கலாம். அதாவது இந்த ஆதி ஜெகநாதர் வந்து பார்த்திங்கன்னா அமர்ந்த நிலையில் இருப்பார். அதுக்கப்புறம் தல சயன ராமர் அப்படின்னு சொல்லிட்டு படுத்த கோலத்தில் பார்க்கலாம். அதுக்கப்புறம் பட்டாபி ராமர், பட்டாபிஷேக ராமர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவரை வந்து நின்ற கோலத்தில் பார்க்கலாம். தாயார் வந்து பார்த்திங்கன்னா பத்மாசினி தாயார், அதாவது தாமரை மீது அமர்ந்து ஆசனம், பத்மம்னா தாமரை ஆசனம், அந்த தாமரையை ஆசனமாக கொண்டு அதன் மேல் அமர்ந்த தாயார் அப்படிங்கிறதால பத்மாசினி தாயார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆண்டாளுக்கும் தனியாக கோயில் இருக்குது. அதுக்கப்புறம் சந்தால சந்தான கோபாலகிருஷ்ணருக்கும் ஒரு கோயில் இருக்குங்க. இந்த தூண்கள்லாம் பார்க்கும்போது ரொம்ப அழகாகவே இருக்குது. ராமேஸ்வரத்திற்கு இணையாக இந்த தூண்கள் இருக்குது. ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு பங்குனி மாதம் வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த உற்சவம் நடக்குது. இந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா வருஷத்தில் ரெண்டு முறை உற்சவம் நடக்குது. பிரம்மோற்சவம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஒரு பத்து நாள் தொடர்ந்து நடக்கும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இப்போது அதாவது பங்குனி மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஆதி ஜெகநாதருக்கும், சித்திரை மாதம் வந்து பார்த்திங்கன்னா ராமருக்கும் பிரம்மோற்சவம் நடக்குதுங்க. நம்ம ஒரு பிரம்மோற்சவம் டைமில் வந்திருக்கோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா உச்சிகாலை வேலையில் உற்சவருக்கு அபிஷேகம் நடக்குது. இங்கே இருக்க உற்சவ மூர்த்தியை வணங்கினா வந்து பார்த்திங்கன்னா கல்யாண தடைகள் நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
நம்ம வந்த நேரம் பார்த்திங்கன்னா இந்த அபிஷேகமும் ஆராதனையும் நடக்குது. அதனால் விட்டு போக மனசு வரல. ஸோ இந்த கோயிலில் நிறைய சிறப்புகள் இருக்குது. அதாவது மூணு ஜெகநாதர் கோயில் சொல்லுவாங்க.
குயிலும் கண்களுக்கோர் இன்பம் தரும் மாந்தளிர் போன்ற திருப்பவள செவ்வாயின் எழிலைத்தான் செப்புவதோ வா வா என்று வருந்தி இழைக்கும்.
பொதுவாக எல்லா கோயில்களையுமே பார்த்திங்கன்னா உட்பிரகாரத்தில் இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் தூண்களை வரிசையாக பார்த்துருப்போம். ஆனால் இங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா தூண்கள் வரிசையாக இருக்குது. ஆனால் அது வந்து வெளிப்பிரகாரத்தோட கனெக்ட் பண்ணுற மாதிரி ஒரு அமைப்புங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு இருட்டான பகுதியிலிருந்து ஒரு ஒளியான பகுதிக்கு வர மாதிரி ஒரு கட்டிடக்கலை அமைப்பு ரொம்பவே சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கு. இந்தியாவில் பார்த்திங்கன்னா பொதுவாக மூன்று ஜெகநாதர் கோயில்களை சிறப்பானதுன்னு சொல்லுவாங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா உச்சியில், அதாவது வடக்கில் இருக்க ஒரிசாவில் இருக்க பூரி ஜெகநாதர் கோயில். ரெண்டாவது பார்த்திங்கன்னா தெற்கில் இருக்க திருப்புல்லாணி. அது மட்டும் இல்லாமல் மத்தியில் திருமழிசையில் ஒரு ஜெகநாதர் பெருமாள் கோயில் இருக்குங்க. ஸோ இந்த மூணுத்துலேயுமே ரொம்ப பழமையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தெற்கில் இருக்க திருப்புல்லாணி ஆதி ஜெகநாதர் கோயில் தாங்க. ஏன்னா இந்த கோயிலில் வந்து தான் ராமாயணத்துக்கும் இந்த கோயிலுக்கும் நிறைய சிறப்புகள் இருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த கோயிலில் வந்து தசரதர் யாகம் நடத்தி வேண்டி வணங்கியதால் தான் ராமரே பிறந்ததாக சொல்கிறாங்க. ஸோ ராமாயணத்துக்கு, அதாவது ராமர் பிறப்பதற்கு முன்னாடியே இருந்த ஒரு கோயில் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிறப்பை இந்த கோயில் பெறுது. ராமாயணத்துக்கும் இந்த கோயிலுக்கும் இன்னும் நிறைய தொடர்புகள் சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இருக்க வரலாற்று குறிப்புகள் படி பார்த்தீங்கன்னா இந்த கோயில் வந்து கல்வெட்டுகள் படி பார்த்தீங்கன்னா எட்டாம் நூற்று நூற்றாண்டுலேருந்து கல்வெட்டுகள் நிறைய இருக்குது. பாண்டியர்களால் கட்டப்பட்டது, முற்கால பாண்டியர்களால் கட்டப்பட்ட கோயில். ஆனால் இடைக்கால பாண்டியர்களோட கல்வெட்டுகள் நிறையவே இருக்குங்க. எட்டாம் நூற்றாண்டை சேர்ந்த கல்வெட்டுகள் நிறைய இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிடும்படியாக வந்து பார்த்திங்கன்னா மதுரையை மீட்ட மாறவர்ம சுந்தர பாண்டியனோட கல்வெட்டுகள் நிறைய இருக்குது. அவர் சோழர்களை வெற்றி கொண்டு தஞ்சையை தீக்கிரையாக்கியது போன்ற குறிப்புகள் வந்து இங்கே இருக்க கல்வெட்டுக்களில் இருக்கிறதா சொல்கிறாங்க. திரும்ப இந்த புராண கதைகள், அதாவது குறிப்பாக ராமாயணத்தோடு இருக்கிற தொடர்பு அப்படின்னு பார்க்கும்போது ஏற்கனவே குறிப்பிட்டபடி தசரதர் இங்கே வந்து யாகம் நடத்தி இங்கே இருக்க பெருமாளை, ஆதி ஜெகநாதர் பெருமாளை வணங்கினதுக்கப்புறம் தான் அவருக்கு ராமர் மற்ற குழந்தைகள்லாம் பிறந்ததாக சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதே ராமர் இங்கே வந்து தங்கி இங்கேருந்து தான் வந்து பார்த்திங்கன்னா இலங்கையை நோக்கி படையெடுத்து சீதையை மீட்டதாகவும் சொல்லுவாங்க. ஸோ இங்கே இருக்கும்போது இங்கே வந்து ராமர் காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல நிறைய தர்பை புல்கள் நிறைய இருந்ததாக சொல்கிறாங்க. அந்த புல்லுலேயே அணையாக, அதாவது தலையணையாக வச்சு அவர் வந்து சயன கோலத்தில் இங்கே வந்து ஓய்வு எடுத்ததால் ராமபிரான் இங்கே வந்து ஓய்வெடுத்து இங்கேருந்து திட்டம் தீட்டி தான் இலங்கைக்கு எப்படி போகணும், ராவணனை எப்படி வெற்றி பெறணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் இங்கேருந்து திட்டம் தீட்டியதால் இந்த இடத்துல தங்கியிருந்ததால் திருப்புல்லாணி, திருப்புல்லனை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மருவி திருப்புல்லாணி அப்படின்னு மாறி இருக்கலாம்னு சொல்கிறாங்க. இதுதான் இந்த ஊருக்கான பெயர் காரணம். தசரதரும் இங்கே வந்திருக்காரு, ராமரும் இங்கே வந்திருக்காரு. ராமேஸ்வரம் பார்த்திங்கன்னா போர் முடிஞ்ச பிறகு அங்கே வந்து அவரோட பாவம் தீர அங்கே வந்து சிவனை வணங்கியிருப்பார். இது வந்து பார்த்திங்கன்னா போருக்கு முன்னாடி, அதாவது தேவிப்பட்டினம் மாதிரியே இங்கேயுமே வந்து போருக்கு முன்னாடியே இவர் வந்து வணங்கியிருக்காரு. அதனால் இது ராமேஸ்வரத்திற்கும் பழமையான கோயில். ரொம்ப ஒரு அழகான அமைதியான சூழ்நிலையில் மாடுகள், அதாவது கோசாலையும் இருக்குது, மாடுகளை பராமரிச்சுட்டு இருக்காங்க. இங்கே இருக்க அரச மரம் தர்பை வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயிலோட தலை விருட்சமாக இருந்தாலும் இங்கே இருக்க அரச மரத்துக்கும் சிறப்பு. பெருமாளாவே நினச்சி இந்த அரச மரத்தை வழிபடுறாங்க. இதில் தொட்டில் கட்டினதுக்கப்புறம் அருகில் இருக்க சந்தான கோபாலகிருஷ்ணர் கோயிலுக்கு வணங்கினோம்னா குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா ராமரையும் பார்க்க முடியுது, சந்தான கோபாலகிருஷ்ணரையும் பார்க்க முடியுது. ராமரை வந்து சயன கோலத்துலேயும் அது மட்டும் இல்லாமல் பட்டாபிஷேக ராமராவும் பார்க்க முடியுது. ரொம்ப ஒரு அருமையான ஸ்தலம். ஸோ ராமர் காலத்துக்கு முன்னாடி பழமையான ஆதி ஜெகநாத பெருமாளையும் பார்க்க முடியுது. பாண்டியர்கள் கால சிற்ப வேலைப்பாடுகள், அதன் பின்னாடி வந்த சேதுபதி மகாராஜாக்களோட கலைப்பணி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டே போகலாம். ஒவ்வொருத்தருமே பார்த்திங்கன்னா இந்த கோயிலோட பராமரிப்புக்காக நிறைய கிராமங்களை தானமாக வழங்கியதாக குறிப்புகள் இருக்குது. ரொம்ப கலை வேலைப்பாடும் இருக்க ஒரு அழகான கோயில். இந்த யாழி, ராமர் வில் வில்லோட இருக்கிற காட்சி இதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருந்தது. அதிகம் அறியப்படாத ஒரு கோயில் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா ராமேஸ்வரத்துக்கு போகிறவங்க எல்லாருமே இந்த திருப்புல்லாணி வருவாங்களான்னு தெரியாது. ஸோ அவ்வளோ அழகான கோயில். இந்த அரச மரத்தை ஃபுல்லாக பார்க்கும்போது நிறைய தொட்டில்கள் இருக்குது. அதில் கிருஷ்ணரோடு இருக்கிற மாதிரி தொட்டில்கள், மக்களோட நம்பிக்கை எல்லாம் இங்கே வரும்போது நல்லபடியாக நிறைவேறுது அப்படிங்கிறது நினைக்கும் போது சந்தோஷமாக இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வசதிகள் இல்லை அப்படிங்கிறதாலே நிறைய பேர் வர்றதில்லையோ என்னவோ தெரியல. அதுக்காகவே பார்த்திங்கன்னா இங்கே இருக்க தீர்த்த குளம், மண்டபம் எல்லாமே அருமையாக இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, மத்தியான வேளையில் வடை பாயாசத்தோட வாழை இலையில் அன்னதானம் போடுறாங்க. அதுவும் கூப்பிட்டு கூப்பிட்டு போடுறாங்க. குறைஞ்சது ஒரு ரெண்டு இல்லை மூணு பந்தி நடக்குது. நானுமே இங்கே வந்து சாப்பிட்டேன், ரொம்ப அருமையாக இருந்தது. ஸோ நிதானமாக பார்த்து ரசிக்க வேண்டிய ஒரு கோயில் தான் இது. திருப்புல்லாணி திவ்ய தேசங்களில் ஒன்று. பாண்டியர் காலத்து கோயில், இராமாயணத்தோடு நிறைய தொடர்புடைய கோயில். பெருமாளோட வெவ்வேறு வடிவங்களையும் பார்க்கலாம். ஜெகநாதர் கோயிலில் மிக முக்கியமான பழமையான கோயில். பூரி ஜெகநாதருக்கு இணையான பழமையான கோயில். கண்டிப்பாக நீங்கள் அடுத்த முறை ராமேஸ்வரம் ஏதாவது பயணம் செய்யும்போது இந்த திருப்புல்லாணி கோயிலையும் பாருங்கள். ரொம்பவுமே பிடிக்கும் எல்லாருக்குமே. Thank you.